நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் பிரதான சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், வயதானவர்கள் என பல்வேறு தரப்பினர் சுற்றி வருகின்றனர். இதனால் அவ்வப்போது போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. அவர்களை அறியாமலே இதுபோன்ற செயல்கள் நடைபெற்று வந்தாலும் இதை முறைப்படுத்த வேண்டும். அவர்களை ஆதரவற்றோர் இல்லம் அல்லது மறுவாழ்வு மையத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய நடவடிக்கைகளை சமூக ஆர்வலர்களும் மாவட்ட நிர்வாகமும் செய்ய வேண்டும் என்பது பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.